தான் தருகிறார். பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் உங்களோடு வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல சாலமோன் ஞானி இப்படி எழுதுகிறார். என்ன சொல்கிறார் பாருங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். ரொம்ப மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த உலகத்திலே அடைக்கலம் என்று சொல்ல போனால் அல்லது பாதுகாப்பு என்று சொன்னால் கிடையவே கிடையாது. தேவன் ஒருவர் மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு. சங்கீதம் 46 நாம் வாசிக்கிறோம், கடல் கொந்தளித்தாலும் மலைகள் நிலை பெயர்ந்து போனாலும் நாம் பயப்படும். காரணம் என்னவென்றால் தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார் என்று சொல்லி. ஆகவே இந்த இடத்துல இர்வினை பார்க்கவே முடியல, எங்கன்னு தெரியலையே. அவங்க தான் முதல்ல வந்து உட்கார்ந்துருக்கணும் ரெண்டு பேரும், இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டியிருக்கு. பெற்றோருக்கு முக்கியமானது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திடமான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவனுடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலம். ஆகவே இந்த இடத்துல கர்த்தருக்கு பயப்படுதல் எவ்வளவு மிக முக்கியம் என்பது பெற்றோர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். கர்த்தருக்கு பயப்படுதலின் மூலமாகத்தான் பெரிய ஆசீர்வாதங்கள் வருகிறது. நம்ம சங்கீதம் ஒரு திருமணத்திற்காக எல்லாரும் வாசிப்பாங்க. 128ஆம் சங்கீதம், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி படிப்போம் இல்லையா? ஆகவே கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த காரியம் ஒன்றுதான் ஒரு மனிதனை இந்த பூமியிலே நிலைவரமான ஒரு அடைக்கலமான வாழ்க்கைக்குள்ளாக வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த பிள்ளையை வளர்க்கக்கூடிய ஒரு காரியம் பெற்றோர்களுக்கு மிக மிக முக்கியமான ஃபர்ஸ்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, முதன்மையான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு அதுதான். பிள்ளைகள் பிறந்துட்டாங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு குதூகலம் உண்டாகிறது, எல்லாம் உண்டு. ஆனால் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்படி போக போகிறது, அந்த பிள்ளை எப்படி வளரப்போகிறது, அந்த பிள்ளையை எப்படி நடத்த வேண்டும், இப்படிப்பட்ட காரியம் வேண்டும் என்று சொன்னால் தேவன் முதன்மையாக கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால் பெற்றோர் கர்த்தருக்கு முதலாவது பயப்பட வேண்டும். பயப்பட வேண்டும் என்ற ஒரு காரியம் என்றால் ஏதோ ஒரு அவர் பயப்படத்தக்க ஒரு பயங்கரமானவர் என்ற அர்த்தம் கிடையாது. ரெவரன்ஷியல் ஃபியர், அதாவது கர்த்தருக்கு கனம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு நாம் பயந்து நடக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு பயத்தை தான் தேவன் இங்கே சொல்லுகிறார். ஆகவே இர்வினும் சரி, இர்வினுடைய மனைவியும் சரி, அவர்கள் பிள்ளைகளுக்காக வாழ வேண்டும், கர்த்தருக்கு பயந்த ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அதாவது நாங்கெல்லாம் என்ன செய்வோம்னா, நானும் என்னுடைய மனைவியும் எனக்கு பிள்ளைகள் பிறந்த அந்த நாட்களிலே பிள்ளைகள் தூங்கி கொண்டிருப்பார்கள். இரவிலே அவர்கள் அருகிலே சென்று அவர்கள் தலை மீது கை வைத்து அவர்களை நாங்கள் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இப்படி வளர வேண்டும், இந்த பிள்ளைகள் உமக்கென்று வளர வேண்டும் என்று நானும் என்னுடைய மனைவியும் ஜெபிப்போம். இன்றைக்கு என்னுடைய 2 பிள்ளைகளும் கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளாக, உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக தேவன் அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். இன்றைக்கும் அவர்கள், என்னுடைய ஒரு மகன் சவுதியில் இருக்கிறான். இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பிரசங்கியாராக, வேத போதகனாக இன்றைக்கு அவன் இருக்கிறான். காரணம் வேறு எதுவுமே கிடையாது. கர்த்தரிடத்தில் நாம் ஒப்புவித்து கர்த்தருக்காக அவர்களை ஒப்புவித்த ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது அந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறது. நாங்கள் ஜெபித்தோம் ஆண்டவரிடத்தில், என்னுடைய பிள்ளைகள் ஜெபித்த அதே நிலையிலே வளர்ந்தார்கள். இன்றைக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த பிள்ளைக்கு இந்த வசனத்திலே நாம் வாசித்தது போல, கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த மனிதனுடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். எல்லா சூழ்நிலைகளிலேயும் தேவன் பாதுகாப்பார். நம்ம பிள்ளைங்களை நம்ம பார்க்க முடியாது, பாதுகாக்க முடியாது. இன்றைய சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படத்தக்க ஒரு சமுதாயம். ஒரு 20 வருஷத்திற்கு முன்பாக இருந்த சமுதாய சூழல் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம், பெண்கள் எப்படி வெளியே போவார்கள், எப்படி வளர்வார்கள், எப்படி வீட்டுக்கு திரும்பி வருவார்கள் என்ற பயம் மிக அதிகமாக மாறிவிட்டது. அப்படிப்பட்ட பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில நாம் கர்த்தரை அடைக்கலமாக அந்த பிள்ளைகளுக்கு உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், பிள்ளைகள் வெளியே போகிறார்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய முழங்காலிலே தேவனுக்கு முன்பாக நாம் நிற்க வேண்டும். பிள்ளைகள், ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பின் கரத்தில் ஒப்பு வைக்கிறோம்.
என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய மக்களாக, பெற்றோராக அவர்கள் இருக்க வேண்டும். ஏதோ பிள்ளைகள் பிறந்து விட்டது, உணவளிக்கிறோம், அவர்கள் அப்படியே வளர்ந்து விடுவார்கள், மரம் வச்சவன் தண்ணியை ஊற்றுவான், அது தன்னால் வளரும் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. ஆனால் உண்மையிலே அப்படி கிடையாது. நாம் தான் பார்த்து பார்த்து அந்த பிள்ளைகளுடைய காரியத்தை நடத்த வேண்டும். அதற்கேற்ற ஒரு பயபக்தி நமக்கு மிக அவசியம். ஆகவே பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர் மிக முக்கியமாக கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். இரண்டாவது என்ன விரும்புவாங்க பிள்ளைங்களை குறித்து பெற்றோர்? பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், நல்ல செழிப்போடு இருக்கணும், நல்ல ஆசை பெற்றோருக்கு அதுதான் இருக்கும் பிள்ளைகளை குறித்த காரியம். தேவன் அதற்கு ஒரு வசனத்தை இங்கே சொல்லுகிறார் பாருங்கள். நீதிமொழிகளில் 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். இல்லையா? உத்தமத்தில், அதாவது கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன் உத்தமனாக இருப்பான். கர்த்தருடைய, அதாவது சங்கீத புத்தகங்களில் 119ஆம் சங்கீதம் முதல் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உத்தம மார்க்கத்தில் நடக்கக்கூடியவர்கள், உத்தம மார்க்கம், கர்த்தருடைய மார்க்கத்தில், கர்த்தருடைய வழியிலே நடக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நடக்கக்கூடியவர்களுடைய பிள்ளைகள் அவனுக்கு பிற்பாடு எப்படி இருப்பார்களாம்? ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஆசீர்வாதம் என்றால் நம்ம என்ன நினைப்போம்? பொண்ணு, பொருள், சொத்து, சுகம், இதெல்லாம் நினைப்போம். அது ஒரு பாகம்தான். உண்மையான ஆசீர்வாதம் என்று சொன்னால் அவர்கள் எல்லாராலும் புகழப்படத்தக்க அளவுக்கு, எல்லா ஜனங்களாலும் அவர்கள் நல்ல பிள்ளைகள் என்று பெயரெடுக்கக்கூடிய அளவுக்கு, அதுதான் மெய்யான ஒரு ஆசீர்வாதம் இல்லையா? இன்றைக்கு நிறைய பேர் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், பணம் படைத்தவர்கள், கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் உண்மையான ஒரு செல்வம் அல்ல. ஆகவேதான் இந்த இடத்துல சொல்லுகிறார், உத்தமத்திலே நடக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய பிள்ளை ஆசீர்வாதமாயிருப்பான். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனிதனுடைய பிள்ளை தேவனுடைய அடைக்கலத்திலே பாதுகாப்பிலே இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த ரெண்டு காரியம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு காரியம். ஒன்று, கர்த்தருடைய பாதுகாப்பு நம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டும். இரண்டாவது, நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேண்டும். உலக ஆசீர்வாதம் அல்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதம்.
வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதுவும் நீதிமொழிகள்ல தான், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், அதனோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். இல்லையா? கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல, ஐஸ்வர்யத்துல வேதனை இல்லை. ஆனால் இந்த உலகத்திற்குரிய எல்லா விதமான காரியங்களை பெற்றவர்கள் இன்றைக்கு அப்படிப்பட்ட துன்பம் இல்லாதவர்கள் இல்லை, இல்லையா? வேதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய மக்கள் இருக்கிறார்கள். எல்லாம் படைத்திருப்பார்கள், ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அதை அனுபவிக்க முடியாது. ஆனால் கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவர் அதோடு ஆசீர்வாதத்தே ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார், அதோடு வேதனையை கூட்டார். வேதனை இல்லை அங்கே, நல்லா அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையை தருவார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு வரும் என்று சொன்னால் பிள்ளைகள் எப்படி நடக்க வேண்டும்? கர்த்தருடைய வழியிலே பெற்றோர் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு முதல்ல அவர்கள் பயப்பட வேண்டும். இரண்டாவது, கர்த்தருடைய வழியிலே, உத்தமமான ஒரு வழியிலே அவர்கள் நடக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளை அதே பாதையிலே அவர்கள் கொண்டு செல்ல வேண்டும். மூன்றாவது என்ன விரும்புவாங்க? பிள்ளைகள் நீண்ட ஆயுசு நாட்களாக இருக்க வேண்டும். இது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. இரண்டாவது, பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு தேவை. மூன்றாவது, என்னுடைய பிள்ளைகள் நீண்ட நாள் வாழ வேண்டும். கர்த்தர் 10 கற்பனைகளிலே பழைய ஏற்பாட்டு காலத்தில் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தத்தோடு கொடுத்த ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், நீடித்த நாளுக்கு என்னவென்று சொன்னால், உன் தாயையும் உன் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும், இல்லையா? உன் தாயையும் உன் தகப்பனையும் நீ கனம் பண்ணும்போது அந்த மனிதனுடைய, அந்த குழந்தையினுடைய பிள்ளையினுடைய வாழ்நாள் நீடித்த நாட்களாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியிலேயே தேவன் பெற்றோருக்கு பிள்ளைகள் இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் பிள்ளைகளுக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்? நான் பெற்றோரை கனம் பண்ண வேண்டும் என்பது எப்படி தெரியும் அவர்களுக்கு? பெற்றோர் தான் சொல்லித்தர வேண்டும். பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் எல்லா பெரியவர்களுக்கும் கனம் பண்ண வேண்டும் என்ற வார்த்தையை சொல்லித்தர வேண்டும். அந்த வழியிலே அவர்களை நடத்த வேண்டும். ஒரு வசனம் இருக்கிறது பாருங்கள், என்ன? கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஞானி சொன்ன வார்த்தைகள். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், சாலமோன் என்ற ஒரு ஞானி இருந்தான், அவனுடைய கடைசி நாட்களிலே அவனுடைய வாழ்க்கை தாறுமாறாக போய்விட்டது, அவன் சொன்ன வார்த்தைகள் எவ்வளவு உண்மையாயிருக்கும் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. காரணம் என்னவென்றால், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
அதுதான் வேத வாக்கியம் சொன்ன காரியம். கர்த்தர் தந்த வேதம், பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த வேத புத்தகம், அதில் இருக்கக்கூடிய ஆலோசனைகள் எல்லாமே தேவனால் வந்தவைகள். ஆகவேதான் அது அப்படி சொல்லுகிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். பயப்படலன்னா சிறுக பண்ணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவன் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு நீ பயப்படு, பெற்றோரை கனம் பண்ணு. இந்த ரெண்டு காரியமும் அவனுடைய வாழ்க்கையை பெருக பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெருக பண்ணும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, தேவன் ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையை இவ்வளவு நாட்கள் என்று குறித்து விட்டால், நிச்சயமா குறித்திருக்கிறார். அதை தான் நிறைய பேர் மற்ற மதங்கள்ல விதின்னு சொல்லுவாங்க. ஆனா வேத புத்தகத்தில் தேவன் என்றைக்கு பிறக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறாரோ அதே போல அதே நாளிலே எந்த நாளிலே மரிக்க வேண்டும் என்றும் எழுதி வைத்திருக்கிறார். அதுல ஒரு வித்தியாசம் என்னவென்று சொன்னால், மரிக்க வேண்டும் என்று எழுதி முடித்து வைத்த அந்த வார்த்தையை தேவனால் என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், அதை இன்னும் விரிவாக்க முடியும். முடிச்சிட்டார் அவரு, இவனுக்கு இவ்வளவுதான், 60 வயசு 70 வயசு அப்படின்னு சொல்லி. ஆனால் தேவனுடைய வழியிலே தேவன் சொல்லக்கூடிய இந்த காரியத்திலே நடக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் என்னவென்று சொன்னாலும் 70 வயசுன்னு சொன்னா இன்னொரு 15 வருஷம் கூட கூட்டி தரேன் உனக்கு. ஏன்னா நமக்கு வேதத்தில் அதற்கு நிறைய காரியங்கள் இருக்கிறது. எசேக்கியா என்ற ஒரு அரசன், அவனுடைய காலம் முடிந்து போயிடுச்சு, அவ்வளோதான்பா, அவனுடைய லைஃப் ஓவர், நீ வந்து எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு ரெடி ஆயிடு வந்து சேர்றதுக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவன் தேவனுக்கு முன்பாக பயந்து கண்ணீர் விட்டு அழுத பொழுது தேவன் என்ன செய்கிறார்? 15 வருடம் அவனுக்கு கூட்டி கொடுக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லையை தேவன் குறித்து விட்டாலும் கூட தேவன் அதை மாற்றி இன்னும் கொஞ்சம் நீண்ட நாட்களை கொடுக்க முடியும். அதனால தான் ஆயுசு நாட்களை பற்றி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். முடிந்து போன ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் கூட அதை தேவன் தொடர பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ ஆகவே இந்த மூன்று வார்த்தைகளை இந்த பெற்றோருக்கு நான் கொடுக்கிறேன். கர்த்தருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆஸ்தி, அந்தஸ்து இவை எல்லாவற்றை காட்டிலும் அவர்களுக்கு நிலையான ஒரு பாதுகாப்பை கொடுப்பதற்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். இரண்டாவது, அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் உத்தமமான வழியிலே நடக்க வேண்டும், கர்த்தருடைய பாதையிலே நடக்க வேண்டும். மூன்றாவது சொல்லப்பட்டது போல அந்த பிள்ளைக்கு ஆயுசு நாட்கள் பெருகக்கூடிய தேவனுடைய வழிகளை, கர்த்தருக்கு பயப்படக்கூடிய அந்த பயத்தை பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் 34ஆம் சங்கீதத்திலே சொல்லுகிறார், பிள்ளைகளே என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுதலை போதிப்பேன். அப்படி என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுதல் என்ற காரியம் போதிக்கத்தக்க ஒன்று. தேவனுடைய நாம் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு பயப்படுவதற்கு போதிக்க வேண்டும். அவர்களை சரியான பாதையிலே நடத்த வேண்டும். அவர்களுக்கு தேவையான நேரத்தில் ஆலோசனை கொடுக்க வேண்டும். இதெல்லாம் இன்றைக்கு நிறைய மிஸ்ஸிங். இன்றைக்கு எல்லாமே தன்னாலே எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. சுயநலமாய் தனக்குத்தானே எல்லாம் பிள்ளைகள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அருமையானவர்களே, இதை காட்டிலும் நான் மேலான காரியத்தை இந்த இடத்துல பெற்றோருக்கு வேதத்தின் வாயிலாக சொல்ல வேறு எதுவுமே கிடையாது. இந்த மூன்று காரியங்கள் மிக மிக அவசியமானது. இந்த உலகத்தில் நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு வேண்டும். நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நீண்ட நாள் நாம் வாழ வேண்டும். அந்த நீண்ட நாள் வாழ்வு அநேகருக்கு பிரயோஜனமாக, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அந்த காரியத்தை இந்த பெற்றோர் கர்த்தரிடத்தில் கேட்டு பிள்ளைகளுக்கு அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையை நான் முடிக்கிறேன். கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.